இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி. இவங்க கர்ப்பமா இல்லைங்கிறது கண்டுபிடிச்சிட்டோம்.
இவங்க தான் எனக்கு கிட்னாப் பண்ணது.
கடத்துறது நான் தான். இந்த விஷயம் சுந்தரத்துக்கும் தெரியும்.
பொன்னியில் நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி ஜெயா கிட்ட அன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்தாங்களாமா, அந்த பொண்ணு வந்து கர்ப்பமாகவே இல்லை, இது வந்து ஃபேக் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு ஜெயா வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. தாஸ் சக்தி கிட்ட நான் கேட்ட பணம் எனக்கு இன்றைக்கே வேணும் அப்படிங்கிறாங்க. ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சக்தி சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து புருஷன் பொண்டாட்டி, நீ வந்து கர்ப்பமாகவே இல்லை அப்படின்னு உண்மையை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சக்தி சொல்கிறத கேட்டுட்டு நம்ம தாஸ் வந்து ஷாக் ஆகுறாங்க. சக்தி இன்ஸ்பெக்டர் சார்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்துட்டு இவன் உண்மையான பேர் வந்து ஆரோக்கியதாஸ், இவங்க பொழப்பே வந்து பணத்தை ஏமாற்றி வாங்குறதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிவானி வந்து பார்த்துட்டு இவர் தாம்மா என்னை கடத்தினாரு அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. நம்ம சக்தி வந்து தாஸை கண்ணாடி பாட்டிலால் குத்த போகிறாங்க. உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கடத்தினது நான் தான், ஆனால் இந்த விஷயம் வந்து சுந்தரத்துக்கும் தெரியும் அப்படின்னு நம்ம சுந்தரத்தை நம்ம தாஸ் வந்து மாட்டி விட்டுறாரு. இதுக்கப்புறம் பவானி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னா அடுத்த ஒரு எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.